அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு அதிரடியான உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காரு. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பள்ளிகளில் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்ட ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத ஊழியர்கள் என 23 பேர் பணி நீக்கம். 46 பேர் மீது விசாரணை நடந்த நிலையில் 23 பேர் மீது குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதால் பணியிலிருந்து நீக்கி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டிருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளி தப்ப முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. 23 நபர்கள் டிஸ்மிஸ் ஆகியிருக்காங்க. பள்ளி வளாகங்களில் பாலியல் புகார்களில் சிக்கி குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்கள் 23 பேரை உடனடியாக டிஸ்மிஸ் செய்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உத்தரவு. பள்ளிக்கல்வித்துறையின் அதிரடி நடவடிக்கைகள் தொடரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. பாதுகாப்பான பள்ளி வளாகத்தை உறுதி செய்வோம் அப்படிங்கிற மாதிரியும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. நன்றி.